இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பித்தப்பை கற்களை சரி செய்யக்கூடிய கொள்ளு கஷாயம் இதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல பித்தப்பையில் வந்து கற்கள் வந்து எதனால் உருவாகுது, ஸோ இந்த கற்கள் உருவாகும் போது என்னெல்லாம் நமக்கு அறிகுறிகள் இருக்கும், அதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஸோ பித்தப்பை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கல்லீரலோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பை போன்ற ஒரு பகுதி தான் வந்து இந்த பித்தப்பை. ஸோ இது வந்து நம்ம உடம்புல வந்து உருவாகக்கூடிய, நம்ம கல்லீரல்லேருந்து உருவாகக்கூடிய பித்த நீரை வந்து சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பை தான். ஏன்னா இந்த பித்தப்பையில் வந்து அந்த பித்த நீர் உருவாகிறது இல்லை, பைல் வந்து அங்கே வந்து செக்ரேட் ஆகிறது இல்லை, நம்மளுடைய கல்லீரலில் தான் வந்து அது உருவாகுது. ஒன்லி வந்து இது ஒரு ஸ்டோரேஜ் ஆர்கன், அங்கே வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கன். ஸோ இங்கே ஏன் வந்து கற்கள் உருவாகுது அப்படின்னா, காலை நேரத்தில் வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ரெண்டாவது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க, நிறைய ஃபைப்ராய்டுனால பாதிக்கப்பட்டவங்க, அதே மாதிரி வந்து பிசிஓடினால பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக ஸ்கேன் பண்ணும் பொழுது அவங்களுக்கு பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து இந்த பித்தப்பை வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து அது குறைச்சிடும். ஸோ நம்ம உடம்புல கொழுப்போட செரிமானம் நடக்கும் பொழுது, அதாவது நம்ம கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கும் பொழுது அது நம்ம வயிற்று பகுதியை தாண்டி முன் சிறுகுடலுக்கு போய் தான் வந்து இந்த கொழுப்போட செரிமானமே வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து பித்தப்பை வந்து சுருங்கி விரிஞ்சு நம்ம முன் சிறுகுடல் பகுதிக்கு இந்த பித்த நீரை வந்து அனுப்பும். ஸோ இந்த பித்தப்பை வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கும்போது அது கம்மி பண்ணுது. ஸோ அதனால் சரியாக சுருங்கி விரியாமல் ரொம்ப நாளாக அங்கே பித்த நீர் வந்து தேக்கம் அடைஞ்சு அதனால தான் வந்து அங்கே கற்கள் வந்து உருவாகுது. ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆரம்ப கட்டத்தில் அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும்போது நமக்கு பித்தப்பையில் கற்கள் உண்டாகாமல் தவிர்த்துக்கலாம். இல்லை சில காரணங்களால் உங்களுக்கு இந்த பித்தப்பையிலேருந்து பித்தநீர் வெளிவரக்கூடிய அந்த காமன் பைல் டக்ட், இந்த பைல் டக்டில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷனோ இல்லை அங்கே ஏதாவது ஒரு அடைப்போ வந்து உருவாகி இருந்தது அப்படின்னா அதனால் கூட வந்து உங்களுக்கு அந்த பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகி அது வந்து வீக்கம் அடைஞ்சு அதிகப்படியான வலி வந்து உருவாக்கலாம். இதெல்லாம் ரொம்ப காமனாக பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகிறதுக்கான காரணங்கள். ஸோ இந்த பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகுது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எந்த அறிகுறியுமே இருக்காது. ஏதாவது ஒரு வேறு பிரச்சனைக்காக ஒரு ஸ்கேன் பண்ண போகும்போது தான் அவங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து ஒரு அக்யூட்டாக ஒரு பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த பெயின் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நல்லா வந்து மேல் வயிற்றில் வந்து ஒரு வலி வந்து உருவாகும். வலது பக்கத்தில் அந்த வலியோட அளவு வந்து அதிகமாக தெரியும். ஸோ இந்த வலி வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஷோல்டர் வரைக்கும் பரவுற மாதிரி இருக்கும். சில நிறைய பேர் வந்து வாந்தி வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும், அவங்களுக்கு வாந்தி எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து அவங்களுக்கு வலியோட வாந்தி இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நம்ம வந்து ஸ்கேன் பரிசோதனை பண்ணி மருத்துவரை வந்து சந்திக்கிறது நல்லது. ஏன்னா இது கோலிசிஸ்டைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போகும். அதாவது அங்கே வந்து கல் இருக்கும், அந்த கல் வந்து வெளியில் வர முடியாமல் அங்கே வந்து ஸ்டக் ஆகி ஒரு வீக்கம் உண்டாகக்கூடிய நிலை வந்து ஒரு எமர்ஜென்சியான கண்டிஷன். ஸோ அந்த கண்டிஷனில் நம்ம வந்து இம்மீடியட்டாக வந்து டாக்டர்ஸை வந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்திருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து கற்கள் இருக்கும், அவங்களுக்கு சிம்பிளாக ஒரு இன்டைஜஷன் மாதிரியான பிரச்சனையாக தெரியும். சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்களுக்கு வந்து வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்கும், மேலே நிறைய வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. இதுவும் வந்து பித்தப்பையில கற்கள் இருக்கிறதோட ஒரு அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரி பித்தப்பையில கற்கள் இருக்கிறவங்க கொள்ளு கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். இந்த கொள்ளு வந்து எப்படி கஷாயம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா, ஒரு நூறு கிராம் அளவுக்கு கொள்ளை வந்து நல்லா ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து வேக வைக்கணும். ஸோ வேக வைக்கும்போது ஒரு ஐந்து பூண்டு சேர்த்து வந்து இதை வேக வைக்கணும். ஸோ இதை நல்லா வந்து வேக வச்சு ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து அதை வந்து வேக வைக்கணும். அதுக்கப்புறமா வந்து அதை நல்லா கடைஞ்சி வடிகட்டிட்டு, ஸோ இது கூட வந்து நீங்கள் இந்துப்பு, ஸோ இந்த கொள்ளு கஷாயம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் அளவுக்கு இந்துப்பு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வந்து இடைவெளியில் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது இந்த கொள்ளு வந்து நம்ம உடம்புல கொழுப்போட செரிமானத்தை வந்து தூண்டக்கூடியது. அதே மாதிரி நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கும். இந்துப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து செரிமான கோளாறுகளை சரி பண்ணுறது, ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறது, இன்னும் நிறைய இதற்கான பலன்கள் வந்து உண்டாகுது. ஸோ இந்த கொள்ளு, பூண்டு, அது கூட வந்து இந்துப்பு சேர்ந்த கஷாயம் வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்கள் அதனுடைய சைஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீங்கள் மோரோட விளக்கெண்ணெய் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். அதாவது மோர் வந்து ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து சொட்டு ஆமணக்கெண்ணெய், இது வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஆமணக்கெண்ணெய். ஸோ இந்த வலியோட அளவு வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது, சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த வலி இருக்குது, அந்த மாதிரி சமயங்களில் இந்த மோர் அது கூட வந்து ஆமணக்கு எண்ணெய் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இது கூடயும் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு இந்துப்பு சேர்த்துக்கிறது நல்லது.
அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வலியோட அளவு நல்லா வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி ஆப்பிள் சிடர் வினிகரும் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ஒரு முப்பது எம்எல் அப்படின்னா அது கூட வந்து நீங்கள் பூண்டு சேர்த்து பூண்டு சாறு மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு இந்த பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இந்த பித்தப்பையில் கற்கள் உருவாகிறதுக்கு என்னெல்லாம் காரணமோ அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது, காலை நேரத்தில் கரெக்டாக உணவு வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், டிரான்ஸ்ஃபேட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதையும் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. கூடவே நான் சொன்ன கொள்ளு, பூண்டு, இந்துப்பு சேர்ந்த கஷாயம், அதே மாதிரி மோர், அது கூட வந்து ஆமணக்கு எண்ணெய் இந்துப்பு சேர்ந்த அந்த மோர் வந்து எடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது பித்தப்பையில் வந்து கற்களை வந்து நம்ம அதனுடைய அளவுகளை வந்து நம்ம குறைச்சிக்கலாம், பாதிப்பு அதிகமாகாமலும் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கு பித்தப்பையில் கற்கள் எதனாலலாம் வந்து உருவாகுது, என்னெல்லாம் வந்து நமக்கு அறிகுறிகள் வந்து இருக்கலாம், ஸோ இதை வீட்டு முறை மருத்துவத்தில் எப்படி நம்ம வந்து சரி செய்யலாம், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.